ஒவ்வொரு வருடத்தின் இறுதியிலும் திரையுலகில் சிறந்து விளங்கியவர்களது பெயர் பட்டியல்கள் வெளிவரும். அந்த வகையில் தற்போது 2024ஆம் ஆண்டில் சிறந்த நடிப்பால் மக்கள் மனதில் இடம் பிடித்த நடிகைகளை பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். சாய் பல்லவி ராஜ்குமார் பெரியசாமி இயக்கத்தில் வெளிவந்த அமரன் படத்தில் தன்னுடைய யதார்த்தமான நடிப்பால் அசத்தியிருந்தார். மாளவிகா மோகனன் மற்றும் பார்வதி 2024ஆம் ஆண்டில் அனைவராலும் விமர்சன ரீதியாக வரவேற்பை பெற்ற தங்கலான் படத்தில் இவர்களது நடிப்பு மிரட்டலாகவே இருந்தது. பிரியா பவானி சங்கர் ராசி இல்லாத நடிகை என அனைவராலும் கிண்டல் செய்யப்பட்ட அவர் டிமாண்டி காலனி மற்றும் பிளாக் ஆகிய படங்கள் மூலம் மாஸ் கம்பேக் கொடுத்தார். துஷாரா விஜயன் வேட்டையன் மற்றும் ராயன் படங்களில் தன்னுடைய கதாபாத்திரங்களில் சிறப்பாக நடித்து தனித்து நின்றார். ஸ்ரீ கௌரி பிரியா மாடர்ன் லவ் சென்னை மூலமாக பிரபலமான அவர் லவ்வர் படத்தில் தன்னுடைய நடிப்பின் மூலம் ரசிகர்களை கவர்ந்தார். சுவாசிகா மற்றும் சஞ்சனா 2024ஆம் ஆண்டில் அனைவரது கவனத்தையும் ஈர்த்த படங்களில் ஒன்று லப்பர் பந்து. இதில் ஹீரோக்களின் கதாபாத்திரங்களை விட இவர்களது ரோல்கள் அதிகமாகவே பாராட்டுகளை பெற்றது. நிகிலா விமல் மற்றும் திவ்யா துரைசாமி உண்மை சம்பவத்தை வைத்து மாரி செல்வராஜ் இயக்கத்தில் உருவான வாழை படத்தில் திவ்யா துரைசாமி மற்றும் நிகிலா விமலின் நடிப்பு சிறப்பாகவே இருந்தது. சிவதா சூரியின் கருடன் ஆக்ஷன் படமாக இருந்தாலும் அதில் தன்னுடைய சிறந்த நடிப்பால் அனைவரையும் கண்கலங்க வைத்தவர் சிவதா. ஊர்வசி நடிப்பு அரக்கி என திரையுலகில் செல்லமாக அழைக்கப்படும் ஊர்வசியின் சிறந்த நடிப்பால் ரசிகர்களின் கவனத்தை பெற்றது ஜே பேபி. தமன்னா அரண்மனை கோவில் இதுவரை நாம் பார்த்திராத தமன்னாவை பார்க்க முடிந்தது. பிள்ளைகளுக்காக உயிரை கொடுத்து போராடும் தாயாக நடித்து வரவேற்பை பெற்றார். படத்தின் இறுதியில் அவருக்கே உரித்தான நடனத்தில் ரசிகர்களையும் கவர்ந்தார். மஞ்சு வாரியர் போராட்ட குணத்தோடு நடித்து விடுதலை படத்தின் இரண்டாம் பாகத்தில் சிறந்த நாயகியாக வரவேற்பை பெற்றார். வாணி போஜன் அஞ்சாமை படத்தில் நீட் பரீட்சையால் ஒரு குடும்பத்திற்கு ஏற்படும் அநீதி, அதை எதிர்த்து போராடிய மாணவனின் தாயாக சிறப்பாகவே நடித்திருந்தார். சாச்சனா பிக் பாஸ் மூலம் பிரபலமாகி இருந்தாலும் 2024இல் சாச்சனாவிற்கு அடையாளத்தை தேடி கொடுத்தது மகாராஜா தான். விஜய் சேதுபதியின் மகளாக மக்களது மனதிலும் அவர் இடம் பிடித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. சிம்ரன் தனக்கு எந்தவிதமான கதாபாத்திரம் கொடுத்தாலும் அதை சிறப்பாக செய்து முடிப்பவர் சிம்ரன். அந்தகன் படத்தில் ஒரு கொலைகாரியாக நடித்து மிரட்டலாக திரையில் தன்னை காட்டி வரவேற்பை பெற்றார். அன்னா பென் கொட்டுக்காளி படத்தில் வசனமே பேசாமல் ரசிகர்களது கைத்தட்டல்களை தனக்கே சொந்தமாக்கிக் கொண்டார் அவர்.